நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நமது சேனலில் இன்றைக்கி தொண்ணூற்றி ரெண்டாவது எபிசோடாக எங்கே நடந்த ஒரு சம்பவத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, கோயம்புத்தூரில் ஒரு குறிப்பிட்ட பகுதியிலிருந்து இரவு ஒரு பத்து மணிக்கு மேலே வந்து சதீஷ் அப்படிங்கக்கூடிய ஒரு இருபத்தி ஏழு வயது மிக்க ஒரு வாலிபர் வந்து இரவு பாலக்காடை நோக்கி ஃபங்க்ஷனுக்காக சென்று கொண்டிருக்கிறார். அப்படி போகிற வழியில் வந்து அவருக்கு நடந்த ஒரு சில அமானுஷ்ய திகில் சம்பவத்தை தாங்க நாம் வந்து இன்னைக்கு தொண்ணூற்றி ரெண்டாவது எபிசோடாக நமது சேனலில் வந்து பார்க்க போகிறோம் நண்பர்களே. மேலும் வந்து நண்பர்களே, நீங்கள் ஹாரர், த்ரில்லிங், amanushyam இது போன்ற ஸ்டோரி எல்லாம் விரும்பி பார்ப்பீங்க கேட்பீங்க அப்படின்னா மறக்காமல் நமது சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, தொடர்ச்சியாக நமது சேனலில் வந்து இது போன்ற அமானுஷ்யமான த்ரில்லிங் சம்பவத்தை தாங்க பதிவிட்டுக்கிட்டு வரோம். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை அமைக்க வச்சுக்கிட்டா நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும் அப்படிங்கிறத வந்து தெரியப்படுத்திக்கிறேன் நண்பர்களே. மேலும் நண்பர்களே, உங்கள் வாழ்விலும் இது போன்ற த்ரில்லிங்கான மறக்க முடியாம மறக்க முடியாத ஏதாவது அமானுஷ்யமான திகில் சம்பவங்கள் நடந்திருந்தால் மறக்காமல் டிஸ்பிளேயில் காட்டப்படக்கூடிய இந்த raja story அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு ஒரு வாட்ஸ்அப் மூலம் ஒரு மெசேஜாக கூட நீங்கள் அனுப்பலாம்ங்க. கட்டாயம் நமது சேனலில் வந்து அது ஒளிபரப்பப்படும் அப்படிங்கிறத வந்து தெரியப்படுத்திக்கிறேன் நண்பர்களே. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் நண்பர்களுக்கும் இதை ஷேர் பண்ணி இப்படி ஒரு சேனல் இருக்குது அப்படிங்கிறத வந்து தெரியப்படுத்தி நம் சேனலை மேலும் வளர்ப்பதற்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கள் நண்பர்களே. வாங்க நண்பர்களே, நாம் இன்னைக்குள்ள இந்த த்ரில்லிங் சம்பவத்துக்குள்ளே போகலாம். நம்ம ஏற்கனவே சொன்னது போல் இந்த சம்பவம் வந்து கோயம்புத்தூர்ல இருந்து பாலக்காடை நோக்கி சதீஷ் அப்படிங்கக்கூடிய ஒரு இருபத்தி ஏழு வயது மிக்க வாலிபர் வந்து இரவு பத்து மணிக்கு மேலே வந்து பாலக்காடை நோக்கி போகிற வழியில தாங்க நடந்திருக்கு. முதல்ல யார் இந்த சதீஷ், என்ன ஏதுங்கிறத வந்து நம்ம பார்த்துக்கிடுவோம் நண்பர்களே. அதாவது இந்த சதீஷ் அவங்க குடும்பம் வந்து ஓரளவுக்கு நல்ல வசதியான குடும்பம் தான். சதீஷ் அப்பா அம்மா, அது போக சதீஷுக்கு ஒரு தம்பி ஒன்று உண்டுங்க. இப்போ நான்கு பேருமே வந்து இரவு வந்து ஒரு ரிசப்ஷனுக்கு போயிட்டு காலையில் மார்னிங்கில் வந்து பாலக்காடில் வச்சு கல்யாணம் இருக்குதுங்க. அந்த கல்யாணத்துக்காக போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஃபேமிலியில் எல்லாரும் பேசி முடிக்கும்போது வந்து இப்போ என்ன ஆகி போகுது, இந்த சதீஷுக்கு வந்து கொஞ்சம் ஒர்க்கு கொஞ்சம் அதிகமாக இருக்குதுங்க. ஒரு சின்னதாக ஒரு நிறுவனம் வச்சு இந்த சதீஷின் ஃபேமிலி வந்து ரன் பண்ணிக்கிட்டு வருதுங்க இந்த கோயம்புத்தூர் பகுதியிலே தாங்க. அப்படிங்கும்போது என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, சரி நீங்கள் எல்லாரும் கிளம்பி முன்னாடி போங்க காரில், நான் என்ன பண்ணுறேன் எல்லா வேலையும் முடிச்சுட்டு இரவு கொஞ்சம் முன்ன பின்ன ஆனாலும் நான் வந்துடுறேன், ரிசப்ஷனை என்னால் சந்திக்க முடியுமான்னு தெரில, ஆனால் இருந்தாலும் கல்யாணத்துக்கு கட்டாயம் நான் வந்து நின்றுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபேமிலியில் உள்ள பெற்றோர் பேரண்ட்ஸ் எல்லாருமே அனுப்பி வச்சாச்சுங்க. அப்போ எல்லாருமே இந்த மூன்று நபர்கள் யார், சதீஷ் அப்பா அம்மா தம்பி மூன்று நபர்களுமே ஒரு காரை எடுத்துக்கிட்டு வந்து அவங்க வந்து ஒரு மதிய நேரத்திலே வந்து பாலக்காடை நோக்கி சென்றுட்டாங்க. அதாவது கோயம்புத்தூரில் இவங்க இருக்கக்கூடிய அந்த ஏரியாவிலேருந்து பாலக்காடு வந்து ஒரு ஐம்பத்தஞ்சு அறுபது கிலோமீட்டர் சரௌண்டிங்குள்ளே இருக்குங்க. இப்போ இவர் சதீஷ் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அவர் மட்டும் தனியாக இரவு வந்து அந்த ஒரு பத்து மணி வரைக்கும் வேலை அவருக்கு இருந்திருக்குங்க. பத்து மணிக்கு மேலே தாங்க அவர் வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதற்கப்புறம் அவருக்கு வந்து கொஞ்சம் ஃப்ரீயானதுக்கப்புறம் நல்ல முறையில் வந்து அவர் ஒரு காரை எடுத்துக்கிட்டு வந்து கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாருங்க. அதாவது அவர் கொஞ்சம் நல்லா அந்த இயற்கை எழில் கொஞ்சம் கூடிய அந்த பகுதியை வந்து நல்லா ரசிச்சுக்கிட்டே இந்த லாங் டிரைவை என்ஜாய் பண்ணிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்குள்ள ஒரு ஆசைங்க. அதனால் அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அவர் கொஞ்சம் பீர் அடிக்கக்கூடிய நபருங்க. அவருக்கு தேவையான பீர் அந்த சாதனங்களெல்லாம் வாங்கிக்கிட்டு மேற்கொண்டு வந்து இறைச்சி, இந்த மாட்டு இறைச்சி, மேற்கொண்டு இந்த மீன் இறைச்சி இதெல்லாம் எடுத்துக்கிட்டு அப்படியே நல்ல முறையில் அந்த இயற்கை எழில அப்படியே பார்த்துக்கிட்டே அப்படியே என்ன பண்ணுறாரு, அப்படியே மெதுவாக அந்த டிரைவ் பண்ணிக்கிட்டே போய்கிட்டே இருக்கிறாருங்க. பீரையும் சாப்பிட்டுக்கிட்டு மேற்கொண்டு வந்து அப்போக்கப்ப அந்த இறைச்சிகளெல்லாம் எடுத்து சாப்பிட்டுக்கிட்டு அப்படியே போய்கிட்டே இருக்கிறாருங்க. அப்படியே போகும்போது கொஞ்சம் நல்லா ஒரு பாதிக்கு மேலெல்லாம் போயிட்டாருங்க. போனதுக்கப்புறம் வாழையாறு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பகுதி ஒன்று வருதாங்க. அந்த பகுதி கிட்ட வந்து என்ன பண்ணுறாரு, சரி இதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் இழுத்து போயிடலாம் நம்ம. காரணம் என்ன அப்படின்னா கொஞ்சம் லேசாக அப்படியே மழையெல்லாம் பெய்ய ஆரம்பிக்குதுங்க இவர் போன டயத்துக்கு, அந்த இரவு நேரத்துக்கு. அப்போ சரி இந்த கொஞ்சம் வண்டியை வந்து அப்போ மணி வந்து இவர் மெதுவாக தாங்க போய்கிட்டு இருக்கார். மணி வந்து கிட்டத்தட்ட பதினொன்னே முக்கால் பன்னெண்டு மணி வரைக்கும் கூட நெருங்கிருச்சுங்க. அங்கங்கே அப்போக்கப்போ வண்டி வந்து போன விதமாக இருந்தாலும் சரி அந்த நேரத்துக்கு வந்து கொஞ்சம் வாகனங்கள் கொஞ்சம் குறைவாக தாங்க வந்திருக்குது. கொஞ்சம் போக போக டைம் ஆக ஆக சரி இதை கொஞ்சம் ஓரம் கட்டிட்டு என்ன பண்ணிடுவோம், நம்ம வந்து இந்த பீரை இதெல்லாம் நல்ல முறையில் அடித்து முடிச்சுட்டு இந்த இறைச்சியை தின்னுட்டு அப்படியே தூக்கி எரிச்சிட்டு போயிடுவோம் அந்த ஓரத்தில் அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து என்ன பண்ணுறாரு, லேசாக காரை ஒரு ஓரம் கட்டிட்டு அதற்கப்புறம் அவர்கிட்ட மிச்சம் இருக்கக்கூடிய அந்த பீரெல்லாம் குடிச்சிட்டு அந்த இறைச்சியெல்லாம் எடுத்து சாப்பிட்டுட்டு சரி கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோமீட்டர் தூரம் தாங்க போயிருக்காரு. அப்படி அரை கிலோமீட்டர் தூரம் போகும்போது வந்து கார்லாம் நல்லா மெதுவாக தாங்க போய்கிட்டு இருக்காரு. கொஞ்சம் ஃபாரஸ்ட் மாதிரியான ஏரியாக்கள் தாங்க, நல்லா அருமையாக இருக்கும் பார்க்கறதுக்கு. ரசிச்சுக்கிட்டே அப்படியே மெதுவாக போகும்போது இடது பக்கம் மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குங்க. இடது பக்கம் ஒரு வயதான பாட்டி ஒன்று நின்று க வண்டியை வந்து குறுக்காட்டுற மாதிரி இருந்திருக்குது. காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா லிஃப்ட் கேட்குற மாதிரி நின்றுக்கிட்டு இருக்குது. இதை பார்க்கும்போது சதீஷுக்கு முதல்ல ஒரு யோசனை, என்னடா இது இந்த நேரத்துக்கு அதுவும் இந்த நட்ட நாடு காட்டுக்குள்ளே வந்துக்கிட்டு ஏதோ லிஃப்ட் கேட்குற மாதிரி ஒரு லேடி ஒன்று நிற்கிறாங்க. பக்கத்தில் கொஞ்சம் சுற்றி முற்றி ஒரு பத்து கிலோமீட்டருக்கு எந்த ஒரு ஏரியாவும் இல்லை, கிராமங்கள் எதுவுமே கிடையாது, இப்படி வந்து நின்றுக்கிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே க மெதுவாக அப்படியே கவனிச்சுக்கிட்டே போய்கிட்டு சரி என்னன்னு கேட்கலாம், வயதான பெண்மணி மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு மெதுவாக போய் அவங்க பக்கத்தில் நிப்பாட்டிட்டு அந்த பா பாட்டி வந்து அப்படியே அந்த காரு டிரைவருக்கு ஆப்போசிட் சைடில் இடது பக்கமாக வந்து கதவை லேசாக தட்டி இறக்குங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுதுங்க. இறக்குங்கன்னு சொல்லும்போது வந்து சதீஷ் வந்து லேசாக கொஞ்சம் எட்டி அப்படியே லைட்டாக பாதி தாங்க இறக்குறாரு. இறக்கிட்டு யாரும்மா நீங்கள் என்ன இங்கே நிற்கிங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதுவும் கொஞ்சம் தமிழில் தாங்க பேசுது. தமிழில் எப்படி பேசுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, நான் இந்த மாதிரி ஒரு ஏரியாவுக்கு போய்கிட்டு இருக்கேன், போகும்போது வந்து மழை பெஞ்சிருச்சு, ரொம்ப தூரம் என்னால் நடக்க முடியல, என்னை உங்கள் வண்டியில் கூட்டிகிட்டு போகிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் வியர்டாக கேட்குதுங்க. வியர்டா அப்படின்னா தலையை சாய்ச்சி சாய்ச்சி ஒரு வித்தியாசமான முறையில் வந்து அப்படியே தலையை சாய்ச்சி சாய்ச்சி கேட்குதுங்க. முகமெல்லாம் கொஞ்சம் வெளுத்து போன மாதிரி தெரியுது. இவருக்கு வந்து முதல் முதல்ல அந்த பாட்டியை பார்க்கும்போது இது யார் என்ன ஏது யூகிக்கவே தெரியலைங்க யாருக்கும் சதீஷுக்கு. அப்போ வந்து அந்த சதீஷ் வந்து அப்படியே உத்து பார்க்குறாங்க. எங்கே போகணுமா நீங்கள் என்ன ஏதுங்கும்போது எதுவுமே சொல்லலை. ஒரு நிமிஷம் அமைதியா நின்னு அப்படியே சிரிச்சுக்கிட்டே கார் அப்படியே உள்ள ஒரு மாதிரி அப்படியே சுற்றி முற்றி பார்த்துக்கிட்டு சதீஷை மட்டுமே அப்படியே கூர்ந்து கவ கவனிச்சுக்கிட்டு அப்படியே தலையை தலையை சாய்ச்சிக்கிட்டே இருக்குது. உடனடியாக வந்து சதீஷ் வந்து, அம்மா நீங்கள் உங்கள்கிட்ட தான்மா கேட்குறேன், நீங்கள் எங்கே போகணும்னு சொல்லுங்கள், வேணா நான் போகிற வழியில் வாய்ப்பு இருந்தால் இறக்கி விட்டுட்டு போகிறேம்மா, இந்நேரத்துக்கு நீங்கள் இந்த மலையில் வந்து என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு போ கேட்கும்போது எதுக்குமே அது பதில் சொல்லவே இல்லைங்க. ஒரு ஒரு நிமிடம் அப்படியே கடந்ததுக்கப்புறம் அது மறுபடியும் என்ன சொல்லுது அப்படின்னா, நீ எங்கே போறியா, அங்கே வரைக்கும் என்னை கூட்டிட்டு போறியா அப்படின்னு சொல்லி அப்படியே தலையை தலையை ஆட்டுது. உடனடியாக சதீஷுக்கு மனசுக்குள்ள ஒரு அச்சம், என்னடா பார்ப்பதற்கு ஒரு வியடா ஒரு வித்தியாசமான பெண்மணி மாதிரி தெரியுது, இது ஒருவேளை பைத்தியம் கீத்தியமாக இருக்குமா, பைத்தியமாக இருந்தாலும் பாவம் மழையில நனைஞ்சிக்கிட்டு இருக்குதே, நம்ம எங்கேயாவது கொண்டு போய் இறக்கி விட்டுருமா ஒரு ஏரியாவில் போய் இந்த ஃபாரஸ்ட் மாதிரி இருக்கக்கூடிய இந்த ஏரியாவில் நின்று அது பாவம் கஷ்டப்படுறதுக்கு அது ஒரு நல்ல ஒரு ஏரியா, ஒரு ஊருக்குள்ளே போய் இறக்கி விட்டுட்டுனாலும் போயிருமா அப்படின்னு நினைக்கிறாருங்க. நினைக்கும் போது நீங்கள் எங்கே போகணும் எங்கே போகணுங்கும் போது எதுவுமே பதிலே சொல்லலை. இவருக்கும் ஒரு பயம், தொப்பு தொப்பு தொப்பா நல்லா நனைஞ்சு போயிருக்குது அந்த பாட்டிமா. சரி ஒரு வேளை சரி ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு காரை திறந்து விடு திறந்து விடு அப்படின்ட்டு உள்ளே வரத்தான் ரொம்ப ஆர்வமாக நிற்கி. சரி மழையில் அதால் அது பரதா வச்சு நிற்க முடியலை போல், நம்ம உள்ளே ஏற்றிக்கலாம் சொல்லிட்டு இவர் கொஞ்சம் எட்டமாக மறுபடியும் என்ன பண்ணுறாரு, அந்த இதெல்லாம் க கண்ணாடியெல்லாம் இறக்கி விட்டுட்டு சரி உள்ளே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு டோரை திறக்கும் போது அப்படி எட்டி பார்க்குறாருங்க. எட்டி பார்க்கும்போது என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அதாவது இந்த காரில் வந்து அவருக்கு பக்கத்தில் வந்து ஒரு கண்ணாடி இருக்கும், மிரர் இருக்கும். பின்னாடி வந்து யார் யாரெல்லாம் உட்காந்துருக்கா, எப்படி இருக்காங்க, அட்ஜஸ்ட்மெண்ட்லாம் கரெக்டாக இருக்காங்களா அப்படின்னு சொல்லி அட்ஜஸ்ட் பண்ணி பார்க்குற மாதிரி ஒரு ஃப்ரண்டில் ஒரு கண்ணாடி இருக்கும் இல்லையா, அந்த கண்ணாடி வந்து கொஞ்சம் ஜாயலாக இருக்குது. அப்போ அந்த க இந்த டோரை தொ திறக்க போகலாம்னு சொல்லிட்டு அப்படி திறக்க போகும்போது அந்த கண்ணாடியை பார்த்துடுறாருங்க. அதில் வந்து அந்த வயதான பெண்மணியின் முகம் வந்து கொஞ்சம் வியர்டாக இருக்குது, இளம் வயசாக தெரியுதுங்க. யாருக்கு? இந்த சதீஷுக்கு. இந்த கண்ணாடியிலேருந்து பார்க்கும்போது ஒரு நிமிஷம் அந்த அம்மாவை பார்க்கும்போது அப்படியே சதீஷ் அப்படியே பார்த்து சிரிச்ச மணிக்கு அப்படியே தலையை தலையை சாய்ச்சிக்கிட்டே நிக்கி தொறப்பா தொற அப்படிங்கி இவர் உடனடியாக அப்படியே டக்குன்னு ஒரு பக்கத்தில் அந்த தலைமைக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த கண்ணாடியை மிரரை வந்து அப்படி பார்க்கும்போது வந்து இதோட ரிஃப்ளெக்ட் எப்படி தெரியுது அப்படின்னா, வயசான பெண்மணி மாதிரி தெரியலைங்க, கொஞ்சம் இளமையான பெண்மணி மாதிரி இருக்கு. ஆனால் முகம் முகம்லாம் இதான் செதஞ்சு ரத்த காடாக இருக்கிற மாதிரி எல்லாம் இருக்குது. இதை பார்க்கும்போது வந்து இவருக்கு ஒரே அச்சம். யாருக்கு? சதீஷுக்கு. அப்படியே ஒரு நிமிஷம் அப்படியே பேக் அடிச்சுட்டு டோரை திறக்கவே இல்லைங்க. அப்படியே பேக் அடிச்சுட்டு உடனே அந்த லாக்கை ஒன்று போட்டு விடுறாருங்க. கண்ணாடி இன்னும் ஏற்றி விடலை. உடனடியாக அந்த பெண்மணியை பார்த்து, அம்மா கொஞ்சம் அவசரமாக நான் போக வேண்டியது இருக்குது, இந்த பக்கத்தில் தான் நான் இங்கே தான் போகிறேன், அதனால் நீங்கள் நடந்தே வந்துருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது உடனடியாக ஒரு குழந்தையின் அழுகுரல் மாதிரியும் அப்படியே பக்கத்தில் அப்படியே கேட்குதுங்க. என்னை கூட்டு போ, என்னை கூட்டு போ அப்படிங்கிற மாதிரி இந்த பெண்மணியும் சொல்லுது. என்னடா குழந்தையின் அரு அழுகுரல் கேட்குது, என்னை கூட்டு போ கூட்டு போன்னு இந்த பெண்மணியும் சொல்லுது அப்படின்னு சுற்றி முற்றி நடக்கிறதெல்லாம் பார்க்கும்போது அவர் அடித்த போதே அந்த பீர் போதே இறங்கி போச்சு. மேற்கொண்டு வந்து மே பயம்தாங்க அவருக்கு ரொம்ப தொத்திக்கிடுச்சு. இப்போ வந்து பார்த்துக்கிட்டே இருக்கிறார் அந்த பெண்மணியை. இல்லைம்மா நான் கொஞ்சம் அவசரமாக போக வேண்டியது இருக்குமா, நீங்கள் கொஞ்சம் கையெடுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு கையை கூட அவங்க தொடவே இல்லை, கையெடுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு அவருடைய இருப்பிடத்தை நோக்கி வந்துட்டு காரை மூவ் பண்ணலான்னு அப்படின்ட்டு நினைக்கும் போது வந்து, என்னை விட்டுட்டு நீங்கள் இருந்து போயிட முடியுமா, நாங்கள் விட்டுருவோமா உன்னைய, கூட்டிட்டு போய் எங்களை கொண்டு போய் இறக்கி விடு இறக்கி விடுங்காரு. யார் அந்த லேடி சொல்லுது. இவர் வந்து உடனே பதறிட்டாரு. கத்திக்கிட்டு வண்டியை டக்குன்னு மூவ் பண்ணி அப்படியே போறாருங்க. அந்த பெண்மணி காரோடைய அந்த கண்ணாடியெல்லாம் இறக்கி விட்டாச்சு, மிரரெல்லாம் இறக்கி விட்டாச்சு, சைடு மிரரை கார் அப்படியே பிடிச்சிட்டு ஓடியாடுற மாதிரி ஓடியாருது. கொஞ்சம் இழுத்து போறாரு. இழுத்து போகும்போது அந்த பெண்மணி எங்கே போச்சுன்னே தெரியல. சைடு மிரரில் அப்படியே காரில் உட்காந்துக்கிட்டு அவர் ஸ்டேரிங்லேயே உட்காந்துக்கிட்டு அப்படியே சைடில் பார்க்காரு. அந்த பெண்மணியின் உருவம் வந்து அதற்கப்புறம் தெரியல. ஆனால் ஒரு குழந்தையின் அழுகுரல் மாதிரி இவருக்கு வந்து கேட்டுக்கிட்டே இருக்குதுங்க. யாருக்கு? சதீஷ்க்கு அப்படியே கேட்டுக்கிட்டே இருக்குது. சதீஷ் என்னடா இது இப்படி வித்தியாசமாக இருக்கடா அப்படின்னு சொல்லிட்டு இழுத்து போய்கிட்டே இருக்காருங்க. இழுத்து போகும்போது கட் கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் வரைக்கும் போயிட்டாருங்க. போனதுக்கப்புறம் ஒரு மலை லேசாக வெறிக்குதுங்க. அந்த பக்கத்தில் வந்து ஒரு ஆண்மகன் வந்து ரோட்டை வந்து கிராஸ் பண்ணுற மாதிரி கிராஸ் பண்ணுறாரு. இவர் கொஞ்சம் மின்னல் வேகத்தில் போகிறாருங்க. போகும்போது டக்குன்னு ஒரு சவுண்டு தான் கேட்டிருக்கு. ஐயையோ என்னடா இது, ஒரு ஆண்மகன் கிராஸ் ஆன மாதிரி இருந்துச்சு, சைடில் ஏறின மாதிரி இருந்துச்சு, நம்ம நீட்டாக தானே போகணும், ஏற்றிட்டோமாடா அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு ஒரு பயம். இந்த பயத்தில் கொஞ்சம் தள்ளி போய் நிப்பாட்டிட்டு காரை நிப்பாட்டிட்டு அப்படியே காருக்குள்ளே இருந்துக்கிட்டு என்னடா செய்வோம், ஆளை அடிச்சிட்டோமா என்னன்னு தெரியலையே, ஒரு நபர் வந்து கிராஸ் ஆன மாதிரி இருந்துச்சு, நாமளும் இங்கே மூடி போகும்போது டவார்னு ஒரு சவுண்டு காட்டுச்சு, ஒரு வேளை இடிச்சிட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு காருக்குள்ளே இருந்து அப்படியே சைடு மிரர் அப்படியே பின்னாடி பார்க்குறாரு. யாருமே தெரியலை. உடனடியாக கொஞ்சம் தலையை அப்படி அவர் பக்கம் உள்ள அந்த கிளாஸை இறக்கி விட்டுட்டு தலையை அப்படி எட்டி பார்க்குறாருங்க. ஒரு நபர் படுத்து கிடப்பது மாதிரி தெரிஞ்சிருக்கு. இவருக்கு வந்து கொஞ்சம் இரக்க குணம் அதிகம் யாருக்கு, சதீஷுக்கு வந்து. அதனால தான் அந்த பாட்டிக்கே உதவி செய்யலான்னு அப்படின்னு பார்க்கும்போது கூட அந்த பாட்டி வந்து உண்மையான பாட்டி கிடையாது, அது ஒரு ஆன்மா அப்படிங்கிறது மாதிரி அவர் புரிஞ்சுக்கிட்டதுனால தாங்க விரட்டி அழிச்சு வந்துட்டாங்க. இருந்தாலும் கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை ரெண்டு கிலோமீட்டர் நம்ம தாண்டி வந்துட்டோம். இது ஒரு நபர் மாதிரி தானே தெரியுது. இந்த நபர் நல்லா வாட்ட சாட்டமாக டீசெண்டாக இருந்திருக்காரு. ரோட்டை கிராஸ் பண்ணுற மாதிரி கிராஸ் பண்ணியிருக்கு. நம்ம அடிச்சிட்டோமே, உயிர்கான எதுவும் இருந்துச்சுன்னா டக்குன்னு கொண்டு போய் நம்ம சேர்த்துறோம், ஹாஸ்பிட்டல்னாலும் சேர்த்துறோம், ஏன்னா நாளை பின்ன எதுவும் பிரச்சனை வரக்கூடாது பாவம் அப்படின்னு அந்த இரக்க குணத்தோட எந்திரிச்சு வந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பக்கத்தில் அச்சத்தோட தாங்க போகிறாரு. போகும்போது வந்து அப்படியே ஒரு ஆண்மகன் படுத்து கிடப்பது போல தாங்க தெரிஞ்சிருக்கு. சரின்னு சொல்லிட்டு பக்கத்தில் போய் அப்படியே சுற்றி முற்றி யாரும் வாராங்களா, ஏன்னா அப்படியே போட்டுட்டு போகவும் அவருக்கு வந்து மனசு இல்லை. அப்படிங்கும்போது சுற்றி முற்றி யாரும் வாராங்களா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்துக்கிட்டு அந்த நபரை அண்ணாச்சி அண்ணாச்சி அப்படிங்கும்போது லேசாக பிளட்டு வந்து லேசாக கொஞ்சம் கீழே கிடக்கிற மாதிரி கிடந்திருக்குதுங்க. அண்ணாச்சி கொஞ்சம் எந்திரிங்க எந்திரிங்க, யார் நீங்கள், அண்ணாச்சி கொஞ்சம் எந்திரிங்க, வாங்க ஹாஸ்பிட்டல்லாம் போவோம் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது ஒரு நிமிஷம் அப்படியே தட்டிக்கிட்டே இருக்கும்போது வந்து ஒரு அழுகுரல் சத்தம் ஒன்று கேட்குதுங்க. யாருடைய அழுகுரல் சத்தம்னா ஒரு குழந்தையின் அழுகுரல் சத்தம் மாதிரி இவர் காதுக்குள்ளே ஒலிக்குது. அதற்கப்புறம் ஒரு பெண்மணியின் அழுகுரல் சத்தம் மாதிரி அப்படியே மெதுவாக மெல்லிசா கேட்குது. இதை பார்த்துக்கிட்டு இப்படி எழுப்பிக்கிட்டு அண்ணா சீக்கிரம் வாங்க இங்கேருந்து போயிடும், அண்ணாச்சி எந்திரிங்க, யார் நீங்கள் யார் நீங்கள் அப்படிங்கும்போது வந்து டக்குன்னு அந்த நபரும் வந்து திரும்பி வர பார்க்கும்போது முகமெல்லாம் வெளியேறி போய் கண்ணு மொழியெல்லாம் பிதுங்குன மாதிரி முகமெல்லாம் ரத்தம். அந்த ஆணின் முகமும் பார்ப்பதற்கு வந்து கொஞ்சம் சிதஞ்சு போன மாதிரி இருக்கு. இதை பார்த்து மிரண்டு போயிட்டாருங்க. யாரு, சதீஷ். ஐயையோ அப்படிங்கிறாரு. இது சிரிக்கிறாரு. யார் அந்த ஆண் நபர் வந்து அப்படியே சிரிச்சுட்டு ஹேன்ட்டு சிரிச்சுட்டு எந்திரிக்கிற மாதிரி எந்திரிக்கிறாரு. விட்டா போதும்டா சாமி அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஓட்டம் காரை பிடிச்சி நோக்கி ஓடியாராரு. ஏன்னா இவர் அடிச்சு போட்ட இடத்துல இருந்து கார் ஒரு நூறு மீட்டர் தள்ளி இருக்கு. வேகமாக ஓடியாந்து வந்து டக்குன்னு டோரை திறந்து உள்ளே ஏறி உட்காந்து ஸ்டார்ட் பண்ணுறாரு. வண்டி ஸ்டார்ட்டே ஆக மாட்டேங்குதுங்க. இவர் வந்து மிரண்டு போயிட்டாரு. அப்போ வந்து காதில் வந்து கணீர்னு ஒரு குரல், எங்களை விட்டுட்டு இங்கேருந்து நீ போயிட முடியுமா, எங்களை கூட்டுட்டு போ, உன் கூட கூட்டுட்டு போ அப்படிங்கிற மாதிரி வித்தியாசமான முறையில் இருக்குது. ஒரு குழந்தையின் அழுகுரல், ஒரு பெண்மணியின் குரல் இப்படி கேட்குது. ஒரு ஆண் நபர் வந்து அப்படியே கோரமாக அழுகுற மாதிரி கத்துற மாதிரி எல்லாம் சத்தம் கேட்குது. இதெல்லாம் கேட்கும்போது வந்து என்னடா இன்னைக்கு இப்படி வந்து நம்ம மாட்டிக்கிட்டோமாடா, என்னடா செய்கிறது, நம்ம எப்படா தப்பிக்கிறதுன்னு சொல்லி அவருடைய இஷ்ட தெய்வங்கள், அவருக்கு எல்லா தெய்வங்களையும் பிடிச்ச தெய்வங்கள் எல்லாம் வணங்கிக்கிட்டு இருக்காரு. ஐயன் ஈசனே என்னை காப்பாத்தப்பா அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா ஈசன் தான் சிவபெருமானை தான் இஷ்ட தெய்வமாக நல்லா வணங்குவாருங்க.
அப்படி இருக்கையில் அந்த ஆன்மாக்கள் வந்து அகோரமாக கத்திக்கிட்டு இருக்கிறத பார்த்து இவரும் வாய் விட்டு தன்னை எறிமா, ஐயன் ஈசனே சிவபெருமானே என்னை காப்பாற்ற ஓம் நமச்சிவாய் ஓம் நமச்சிவாய் அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் போட்டு கத்துறாருங்க. கத்துறதை பார்த்துட்டு அந்த ஆன்மா வந்து அப்படியே கொஞ்சம் சைலண்ட் ஆகுது. காரும் எப்படியோ அப்படியே சத்தம் போட்டுக்கிட்டே காரையும் ஸ்டார்ட் பண்ணுறாருங்க. பாருங்க, அந்த நைட்டு வேலையில் வந்து லேசாக தூ தூறல் விழுந்துக்கிட்டு இருக்கும்போது வந்து அத்துவான காட்டுக்குள்ளே வந்து இவர் மட்டும் மூன்று ஆன்மாக்கள் பிடியில் வந்து சிக்கிக்கிட்டு தன்னால் பரதாச்சு முழிக்கிறாருங்க. அந்த சத்தம் போடும்போது வந்து அந்த ஈசன் அருளால் வந்து என்ன ஆகி போச்சு அப்படின்னா, எப்படியோ ஒரு வழியாக வந்து கார் ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. கார் ஸ்டார்ட் ஆனோடனே விட விடத்து போய் வண்டி எடுத்துட்டு வேகமாக கிளம்பிட்டாருங்க. அவ்வளோதாங்க, ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்துக்குள்ளே கொஞ்சம் வண்டியை இழுத்து பிடிச்சி அப்படியே நேராக பாலக்காடுல வந்து அந்த ஃபங்க்ஷன் நடக்கக்கூடிய ஏரியாவை வந்து ரீச் பண்ணிட்டாருங்க. இடையில வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. காரணம் என்ன அப்படின்னா, இடையில இவர் அந்த ஸ்லோகம் சொல்கிறத விடவே இல்லைங்க. கடைசி வரைக்கும் வண்டியை ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து ஓம் நமச்சிவாய் ஓம் நமச்சிவாய்ன்னு சொல்லிட்டு அப்படியே வாய் முழுக்க அப்படியே அந்த வார்த்தையை மட்டும் சொல்லிக்கிட்டே வந்துட்டாருங்க. காரை கொஞ்சம் அடிச்சு பிடிச்சி ஓட்டி கொண்டு வந்துட்டாருங்க. அதற்கப்புறம் இவருக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இவர் வந்து நேராக வந்து எங்கே வந்து சேர்ந்துடுறாரு, அந்த கல்யாண மண்டபத்துக்கிட்ட வந்து ரீச் ஆயிடுறாரு. ரீச் ஆன உடனேமே காருக்குள்ளே இருந்து அவருடைய ட்ரெஸ் எதுவுமே வந்து பேக் பண்ணி வச்ச எதையுமே வந்து தூக்கலைங்க. டக்குன்னு விறு விறு விறுவிறுன்னு அப்படியே ஓடுறாரு. எங்கே ஓடுறாருன்னா மண்டபத்துக்குள்ளே ஓடுறாருங்க. மண்டபத்துக்குள்ளே ஓடும்போது அவங்க பேரண்ட்ஸ் அதை பார்த்து மிரண்டு போயிட்டாங்க. என்னடா பையன் இப்படி வரான், கூப்பிட கூப்பிட காது கேட்காத மாதிரி ஓடுறாருங்க சதீஷ். ஏன்னா அவங்க பேரண்ட்ஸு அவங்க தம்பி எல்லாருமே என்னடா அப்படின்னு சொல்லிட்டு தம்பி கூப்பிட்டாலும் கண்டுக்கிறதில்ல, பேரண்ட்ஸ் கூப்பிட்டாலும் வந்து கண்டுக்கிறதே இல்லைங்க. முகமெல்லாம் வேர்த்து விறுவிறுத்து அந்த குளிர் பிரதேசம் மாதிரி இருக்கக்கூடிய அந்த palakadu பகுதியில் வந்து வேர்த்து விறுவிறுத்து, ஏன்னா மத்தியான வெயிலில் போனால் எப்படி இருக்கும் அதை போல் வேர்த்து விறுவிறுத்தெல்லாம் உள்ளே ஓடுறாருங்க. கல்யாண மண்டபத்துக்கு போய் ஒரு ஏரியா போய் பிடிச்சி அப்படியே கம்முன்னு அப்படியே நின்றுக்கிட்டு அப்படியே யோசிக்கிறார். அப்படியே யோசிச்சு நிற்கும் போது வந்து அவங்க அப்பா அம்மா வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க, பையன் எதையோ பார்த்து பயந்துட்டானா என்ன எது எதுவும் பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு போய் கேட்கும்போது வந்து அவங்க அப்பாட்ட வந்து எதையுமே ஓப்பனாக சதீஷ் வந்து சொல்லிடுவாங்க. அவங்க அம்மா வந்து தட்டி கொடுத்து என்னையா தங்கம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது வந்து நடந்த விஷயத்தை ஃபுல்லாமே வந்து ஒன்று விடாமங்க அவங்க அப்பா அம்மாட்ட வந்து சொல்லிட்டாருங்க. யார் சதீஷ் இந்த மாதிரியெல்லாம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு உடனே நெஞ்சில் கை வச்சு அவங்க அப்பா பார்க்காங்க, படபடான்னு அடிச்சுக்கிட்டு இருக்குதுங்க. யாருக்கு, சதீஷுக்கு. அந்த நேரத்துக்கு கூட வந்து மேலுகாலெல்லாம் சுடுற மாதிரி இருக்குதுங்க. இவங்க வந்து உடனே மிரண்டாங்க, ஐயோ இது என்ன இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா பையன் ரொம்ப போய் பயந்து வந்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு உடனடியாக வந்து சரி வாப்பா அங்கே வா, நீ சாப்பிட்லாம் வாப்பா அப்படிங்கும்போது சாப்பிடவே மாட்டேங்கிறாருங்க. நான் வர்ற வழியில் சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. இல்லை நீ சாப்பிடுப்பா வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடை போட்டு உடனடியாக வந்து, ஏன்னா அவர் கொஞ்சம் வந்ததே லேட்டு தாங்க. அந்த சாமத்து வேலையில் எல்லாருமே வந்து அந்த ஃபங்க்ஷன் ரிசப்ஷன்லாம் முடிச்சுட்டு நல்லா அரட்டை அடிச்சுக்கிட்டு இருந்திருக்காங்க. இவர் வந்து இப்படி வர்றதை பார்த்து எல்லாருமே புரிஞ்சுக்கிட்டு எல்லாருமே வந்து என்ன ஏதுன்னு கேட்டு சாப்பிடுப்பா முதல் சாப்பிடுன்னு சொல்லி சாப்பாடு வைக்கும்போது கிட்டத்தட்ட அந்த ஃபங்க்ஷன் ஹாலில் வந்து எல்லாரும் மற்ற எல்லாருமே பொண்ணு மாப்பிள்ளையை தவிர்த்து வேறு எல்லாருமே முழிச்சுதான் இருக்காங்க. கிட்டத்தட்ட ஐம்பது அறுபது பேர்கிட்ட நிற்கிறாங்க. இவர் வந்து சாப்பாடு போடுன்னு சொல்லி மல்லு கட்டி சாப்பிடுன்னு சொல்லும்போது வந்து வேண்டாம் வேண்டாம்னு சொன்ன மனுஷர் வந்து சாப்பாடு போட்டதுக்கப்புறம் ஒரு நிமிஷம் அப்படியே சாப்பாடை பார்த்துட்டு அப்படி போய் சிரிச்சுக்கிட்டு உட்காந்து அள்ளி அள்ளி சாப்பிட்றாருங்க. இவங்க எல்லாருமே மிரண்டு போயிட்டாங்க. யாரு, அந்த ஃபங்க்ஷன் ஹாலில் இருக்கக்கூடிய எல்லாருமே மிரண்டு விட்டாங்க. ஏன்னா நான்வெஜ் எல்லாமே அங்கே இருக்குதுங்க. அவருக்கு பிடித்தமான ஐட்டங்கள் எல்லாமே இருக்குது. ஆனால் பிடித்தமான ஐட்டங்கள் இருந்தாலும் வந்து இப்படியெல்லாம் சாப்பிட மாட்டாருங்க. அள்ளி அள்ளி போட்டு எரிஞ்சுக்கிட்டு இருக்காரு. பார்க்கும்போது மிரண்டு விட்டாங்க. இல்லைங்க, நடக்கிற விஷயத்தெல்லாம் பார்க்கும்போது பையன் ஏதோ மாதிரி பொசஸான மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உடனடியாக சதீஷின் அம்மா வந்து அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. இதெல்லாம் பார்க்குறத பற்றி என்ன யார் கண்ட்ரோல் பண்ணாலும் கண்ட்ரோலை வந்து நுப்பாட்டே முடியலை. இவரை வந்து சாப்பிட்றத நுப்பாட்டே முடியலை. அள்ளி அள்ளி ஏன்னா மிச்சம் மீதி இருக்கிறத எல்லாத்தையும் எடுத்து வச்சு பூந்து விளாசிக்கிட்டு இருக்காரு. இதை பார்க்கும்போது வந்து எல்லாரும் மிரண்டு போயிட்டாங்க. உடனடியாக அந்த நேரத்துக்கும் கூட மணி வந்து பன்னெண்டரை ஒரு மணிக்கிட்ட ஆயிடுச்சுங்க. அந்த நேரத்துக்கும் கூட எல்லாரும் அரண்டு போய் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அவங்க ஃபேமிலிக்கு தெரிஞ்ச ஒரு மாந்திரிகர் ஒருத்தர் அதே palakadu பகுதியில் தான் இருக்கார். உடனடியாக அந்த நேரத்துக்கு போட்டு இந்த மாதிரி ஃபங்க்ஷனுக்கு வந்த இடத்துல இந்த மாதிரி ஒரு சின்ன பிரச்சனை ஆகி போச்சு, நீங்கள் உடனே வரணும் சாமி அப்படிங்கும்போது வந்து என்ன ஏதுன்னு சொல்லிட்டு அந்த ஃபேமிலியில் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு உடனடியாக அந்த palakadu அந்த மாந்திரிகர் வந்து உடனடியாக அந்த ஃபங்க்ஷன் ஹாலுக்கு வந்துடுறாருங்க. ஃபங்க்ஷன் ஹாலுக்கு வந்து அந்த சதீஷ் வந்து பார்க்குறாருங்க. அந்த சதீஷ் வந்து பார்க்கும்போது வந்து அப்படியே துள்ளிக்கிட்டு இருக்காருங்க சதீஷ். எல்லாருமே மடக்கி பிடிச்சாங்க சதீஷை பிடிச்சி கெட்டி வச்சு தாங்க பார்த்துக்கிட்டு இருக்காங்க அந்த ஃபங்க்ஷன் ஹால்லே வந்து. அப்போ பார்க்கும்போது வந்து சதீஷ் ரொம்ப மூர்க்கத்தனமாக இருக்கிறத பார்த்து அந்த மாந்திரிகர் அந்த இடத்துல, ஏன்னா இப்போ வேறு எங்கேயும் வழி இல்லைங்க, உடனே அந்த இடத்துல வந்து ஒரு சின்ன அறைக்குள்ளே கூட்டு போய் அங்கே வச்சு ஒரு அந்த மாந்திரிகர் வந்து தனது மாந்திரிக செயல்களால் வந்து அப்படியே ஈடுபட்டு அப்படியே பார்க்கும்போது வந்து என்ன நடந்தது அப்படிங்கிறத வந்து யூகிச்சிடுறாரு. யூகிச்சு உடனடியாக வந்து ஒரு சின்னதாக ஒரு பூஜைகளெல்லாம் செஞ்சு அந்த சதீஷை வந்து அங்கே வந்து உட்கார வச்சு உடனடியாக வந்து யார் நீ இங்கேருந்து போகணும் அப்படிங்கும்போது வந்து ரொம்ப அடம் பிடிக்குதுங்க. மூணு ஆன்மாக்கள் வந்து பேசுகிற மாதிரி இருக்குது. ஒரு குழந்தை பேசுறது போல இருக்குது. ஒரு அழுகு அழுகுரல் சத்தம் மட்டும் கேட்குது. அந்த ஃபங்க்ஷன் ஹாலில் எல்லாருக்குமே கேட்குதுங்க. எல்லாரும் வெளியில் விட்டுட்டு அந்த ஃபேமிலி மெம்பர்ஸை மட்டும் உள்ளே வச்சுக்கிட்டு அந்த ஹாலுக்குள்ளே வச்சு பூஜைகள் செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது வந்து இவர் வந்து முதல்ல ஒரு லேடி வாய்ஸ் மாதிரியே பேசுகிறாருங்க. ஆனால் இவருடைய வாய்ஸ் தாங்க ஒரு லேடி மாதிரியே அப்படியே சாஞ்சு சாஞ்சு பேசுகிறாருங்க. அதற்கப்புறம் ஒரு ஜென்ஸ் வாய்ஸ் வந்து பேசுது. ரெண்டு வாய்ஸில் பேசுகிற மாதிரி இருக்குதுங்க. ஒரு குழந்தையின் அழுகுரல் மாதிரி இப்படியெல்லாம் இருக்குது. யார் நீ என்னத்துக்குங்க வந்து அப்படிங்கும்போது இதே போல தாங்க இந்த பாலக்காடுல இருந்து கோயம்புத்தூரை நோக்கி தாங்க ஒரு ஃபேமிலி வந்து போய்கிட்டு இருந்திருக்காங்க. போகிற வழியில் வந்து கொஞ்சம் டைம் ஆகி போச்சு, கொஞ்சம் வேகமாக போகணும், ஏன்னா போய் தான் சாப்பாடெல்லாம் செஞ்சு சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு பசியோடு வந்து ஒரு மூ ஒரு குடும்பம், ஒரு கணவன் மனைவி ஒரு குழந்தை, ஒரு எட்டு வயது குழந்தை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்படி வந்து போய்கிட்டு இருக்கும்போது வண்டி போய்கிட்டு இருக்கும்போது எதிர்பாராத விதமாக ஏதோ விபத்து ஏற்பட்டு அந்த அடிச்சுட்டு அவங்க பாட்டு கண்டுக்கிடாமல் போயிட்டாங்களாம். போன இடத்துல வந்து இந்த உயிர்கள் வந்து அந்த இடத்துல பிரிந்துருச்சுங்க. அந்த குடும்பத்து நபர்கள் எல்லாருமே மூன்று நபர்களுமே வந்து ஸ்பாட்டில் இறந்துட்டாங்களாம். இறந்ததுல இருந்து அந்த ஆன்மாக்கள் வந்து அங்கே தான் சுற்றிக்கிட்டு இருக்குங்கிறத மாதிரி வந்து அரசல் புரசல் அப்பைக்கப்போ வந்து கேள்விப்பட்டிருக்காங்க அங்கங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து. ஆனால் யாருக்கும் வந்து பெரும்பாலும் எந்த ஒரு தொந்தரவும் பண்ணாமல் தான் இருந்திருக்கு. ஆனால் இந்த சதீஷ் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, குறிப்பிட்ட அந்த பகுதிக்கிட்டே அந்த விபத்து ஏற்பட்ட பகுதிக்கிட்டே வந்து காரை கொஞ்சம் ஸ்டாப் பண்ணி தான் கொண்டு போயிருந்த அந்த பீர் அந்த சாதனங்களெல்லாம் சாப்பிட்டுட்டு மேற்கொண்டு வந்து அந்த இறைச்சியெல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அந்த ஆன்மாக்கள் வந்து பசியின் காரணமாக வந்து அந்த கவுச்சுக்கு அடிப்படையில் கவுச்சு திங்கிறதுக்காக அந்த இறைச்சி சாப்பிட்றதுக்காக வந்து எப்படியோ வந்து சுற்றி பிடிச்சிருச்சுங்க. அப்போ தான் மாட்டிக்கிட்டு தான் அவர் முழிச்சிருக்காரு. இதை வந்து இவங்க வாயாலேயே சொல்லுது. யார் இவர் சதீஷ் வாயாலேயே வந்து சொல்லும்போது வந்து இப்போ நீ இவனை விட்டு போய்த்தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி அந்த மாந்திரிகர் எவ்வளவோ பேசும்போது வந்து இந்த சதீஷின் உடலில் இருக்கக்கூடிய ஆன்மாக்கள் வந்து போகவே மாட்டோம், எங்கள் பூ எங்கள் ஊருக்கு நாங்கள் போக போகிறோம், எங்கள் பகுதிக்கு போக போகிறோம், எங்களை விடுங்க எங்களை விடுங்கங்கிற மாதிரி தான் மூர்க்கத்தனமாக தாங்க சொல்லிக்கிட்டே இருக்குது.
இது சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாந்திரிகர் உடனடியாக வந்து என்ன பண்ணுறாரு, அமானுஷ்யமான ஒரு சில பூசைகளெல்லாம் செஞ்சு அந்த இடத்துல வந்து சதீஷ்குமாரின் உடலில் இருக்கக்கூடிய அந்த மூன்று ஆன்மாக்களையும் வந்து ரொம்ப போராடி தாங்க முயற்சி பண்ணி தாங்க அந்த குடும்பத்து நபர்களின் உதவியோட தான். ஏன்னா அந்த குடும்பத்து நபர்களும் வந்து கெஞ்சுறாங்க, வயசு பையன் விட்டுட்டு போயிருங்க போயிருங்கன்னு சொன்னாலும் வந்து கேட்குற மாதிரி இல்லைங்க. ஏன்னா அந்த ஆன்மா வந்து தமிழர்கள் தான் அந்த பகுதியில் எப்படியோ வந்து சிக்கி மாட்டி முழிச்சுக்கிட்டு இந்த மாதிரி பிடிச்சி வச்சிருக்கு. அப்போ வந்து எவ்வளவு போராடி வந்து முடியவே முடியலைங்க. அந்த மாந்திரிகர் தான் பிறகு அமானுஷமான பூஜைகளெல்லாம் செஞ்சு ஒரு வழியாக அந்த மூன்று ஆன்மாக்களையும் வந்து அவரது கட்டுக்குள்ளே கொண்டு வந்துடுறாரு. கட்டுக்குள்ளே கொண்டு வந்து உடனடியாக வந்து ஏதோ ஒரு மாதிரி ஒரு குடுவை மாதிரி உள்ளதில் வந்து அடைச்சி, நீங்கள் உங்களால் எந்த ஒரு பிரச்சனையும் இங்கே கூடி வரக்கூடாது, இனி நீங்கள் இந்த பகுதிக்கே வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாந்திரிகர் அந்த குடுவையை எடுத்து அடைச்சி வச்சுட்டு அதற்கப்புறம் சதீஷ் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிருக்காருங்க. அப்படியே மிரண்டு போய் அப்படியே பார்த்துக்கிட்டே இருந்திருக்காரு, என்னடா நடக்குதுங்க சுற்றி சுற்றி அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றும் தெரியாமல் இருந்திருக்காரு. என்னப்பா ஏதுங்கும் போது அங்கே நடந்த விஷயத்தை தான் சொல்கிறாரு. மற்றபடி வந்து வேறு எதுவுமே இங்கே நடந்த விஷயங்கள் எதுவுமே இந்த மண்டபத்தில் அதுக்கப்புறம் நடந்த விஷயங்கள் எதுவுமே ஆபத்துக்கல. சதீஷுக்கு சின்னதாக வந்த அந்த மாந்திரிகர் வந்து ஒரு மந்திரிச்சு விட்டு ஒரு தாயத்து மாதிரி எல்லாமே கட்டி விட்டுட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லை, இனிமேல் கவனமாக இருக்கணும், எங்கேயும் தனியாக போகக்கூடாது என்ன அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாந்திரிகர் சொல்லிட்டு, இறைச்சி இறைச்சி எல்லாம் சாப்பிட்றதா இருந்தால் வீட்டோட வச்சுக்கணும், வெளியிலலாம் போய் சாப்பிடக்கூடாது என்ன அப்படின்னு சொல்லிட்டு திட்டி விட்டுருக்காருங்க. அந்த மாந்திரிகர் திட்டி விட்டு குடும்பத்து நபர்கள் எல்லாரும் கொஞ்சம் புத்திமதி சொல்லி அதற்கப்புறம் சதீஷுக்கு வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அந்த மாந்திரிகர் வந்து இனி உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது, இந்த ஆன்மா வந்து நான் கட்டி வச்சிருக்கிறேன், யாருக்கும் இந்த பிரச்சனை வரக்கூடாது, இனிமேல் வந்து நான் இதை எங்கேயா கொண்டு போய் நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் எல்லாரும் சந்தோஷமாக அந்த ரிசப்ஷன் இந்த ஃபங்க்ஷன் வந்து கொண்டாடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாந்திரிகர் அந்த நேரத்துக்கு வந்து ரொம்ப எல்லாரும் மாந்திரிகருக்கு நன்றி சொல்லியிருக்காங்க. ஏன்னா அந்த மாந்திரிகர் வந்து ஃபேமிலி ஃப்ரெண்டு மாதிரிங்க. உடனடி அந்த நேரத்துக்கு வந்து சரி நல்ல முறையில் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாந்திரிகரும் வந்து கிளம்பி போயிட்டார். கையில் அந்த குடுவையோட கொண்டு போயிட்டார். அதற்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு சொல்லி சதீஷுக்கு எதுவுமே தெரியலைங்க. ஆனால் அதற்கப்புறம் எந்த ஒரு பிரச்சனையும் சதீஷுக்கு இல்லைங்க. ஆனால் இருந்தாலும் ஃபங்க்ஷன் எல்லாம் முடிச்சுட்டு ஒரு ரெண்டு மூணு நாள் அங்கேயே இருந்து ஸ்டே பண்ணிட்டு என்ஜாய் பண்ணிட்டு தாங்க கிளம்பியிருக்காங்க. அப்படி கிளம்பும்போது வந்து சதீஷ்குமார் தம்பி தாங்க காரை ட்ரைவ் பண்ணியிருக்காரு. சதீஷ்குமாருடைய தம்பியும் சதீஷ்குமாரும் தான். சதீஷ்குமார் அந்த பகுதியெல்லாம் நோக்கி போகும்போது ஆஹா இங்கே தானே இப்படி நடந்துச்சு, இங்கே தானே இப்படி நடந்துச்சுன்னு மிரண்டு மிரண்டு அப்படியே சுற்றி சுற்றி பார்த்துக்கிட்டு ஒரு வழியாக தனது ஏரியாவான அந்த கோயம்புத்தூர் பகுதிக்கு வந்து போயிட்டாங்க. அதற்கப்புறம் வந்து சதீஷுக்கு வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, நல்ல முறையில் அவரும் வந்து அவர் தொழிலை பார்க்குறாருங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி பத்தில் வந்து இந்த பிரச்சனை நடந்ததுலேருந்து எனக்கு வந்து அப்பைக்கப்போ மண்டக்குள்ளே இது ஓடுனாலும் சரி, நான் அந்த பகுதிக்கு போனாலும் சரி, ஆனால் அதற்கப்புறம் எனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லியிருக்காருங்க. இப்போ வந்து சதீஷ் வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டு அந்த காலகட்டத்தில் திருமணம் முடிஞ்சு இப்போ ஃபேமிலியோட சந்தோஷமாக இருக்கிறாருங்க சதீஷ். மேற்கொண்டு வந்து நமக்கு இந்த சம்பவத்தை அனுப்பி வச்சது யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இதே சதீஷ் தாங்க நமக்கு இந்த சம்பவத்தை வந்து அனுப்பி வச்சிருக்காரு. சதீஷ் வந்து தொடர்ச்சியாக நமது சேனலை வந்து விரும்பி பார்ப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காருங்க. அதனால தான் நமக்கு இந்த சம்பவத்தை அனுப்பி வச்சதாகவும் சொல்லியிருக்காருங்க. மேற்கொண்டு வந்து நண்பர்களே இந்த சம்பவம் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத வந்து மறக்காம வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போங்க. இந்த சம்பவம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம உங்கள் நண்பர்களுக்கும் இதை ஷேர் பண்ணி நம்ம சேனலை வந்து ரெக்கமெண்ட் பண்ணி விடுங்க. மேற்கொண்டு வந்து நண்பர்களே மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை அமைக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும் அப்படிங்கிறத வந்து தெரியப்படுத்திக்கிற நண்பர்களே. உங்கள் வாழ்விலும் இது போன்று ஏதாவது மறக்க முடியாத ஒரு சில அமானுஷ்யமான திகில் சம்பவங்கள் நடந்திருந்தால் டிஸ்பிளேயில் காட்டப்படக்கூடிய இந்த raja story அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு ஒரு வாய்ஸ் மெசேஜாக கூட நீங்கள் அனுப்பலாம். கட் கட்டாயம் நமது சேனலை வந்து அது ஒளிபரப்பப்படும் அப்படிங்கிறத வந்து தெரியப்படுத்திக்கிறேன் நண்பர்களே. நன்றி நண்பர்களே, நாம் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.